எங்கள் படத்தில் வந்து எந்த கேரக்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்யூனாக இருக்கும், ரொம்ப ரியலிஸ்டிக்காக அந்த இது இருக்கும். அது ஏன்னா வந்து சங்கர் வந்து ரொம்ப ஜென்யூனான பர்சன் பை ஹிம்செல்ஃப், என்னோட பிரதர் வந்து அதோட ஜென்யூனான பர்சன். ஸோ இது எல்லாமே அப்படியே வந்து அந்த ஃபிலிமில் டிரான்ஸ்லேட் ஆகிருக்கும். ஸோ என்னோட கேரக்டர் மட்டும் தான் அதில் கொஞ்சம் இது இருக்குது, அந்த ஜென்யூனிட்டி நான் கொண்டு வந்துடுறேன்.
அமரகாவியம் ஃபிலிம் இது ரொம்ப க்ளோஸ் டு my heart அப்படின்னு சொல்லலாம். Because நான் 2006 வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு டேரக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண டைம் அது. அப்போ நான் ஃபஸ்ட்டு எழுதின ஸ்கிரிப்ட் இதுதான். என் லைஃப்பில் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு ரொம்ப ஆழமாக பதிவு பண்ண ஒரு இன்சிடென்ட். அது வந்துட்டு 982 நினைக்கிறேன், 82 83, நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது நடந்த இன்சிடென்ட் அது. ஜாமி அவன் வந்து arya எனக்கு பெரிய ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற பாயிண்ட்ல நான் சொல்லுவேன். அவனை ஃப்ரெண்டாக பார்த்துருக்கேன், ஹீரோவை பார்த்துருக்கேன். அவனோட பெஸ்ட் ஃபேஸ் வந்து ப்ரொடியூசர். இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இருந்தாங்கனாக்கா எந்த படமுமே தோக்காது. 100% நான் கான்ஃபிடன்ட்டாக சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன்.
I'm completely trusted Jeeva. அந்த ட்ரஸ்ட்டை அவர் காப்பாற்றிருக்காரு. அண்ட் அவர் ஜீவா சொன்ன மாதிரி, ஜீவா சங்கர் சொன்ன மாதிரி 2002லேருந்து எனக்கு தெரியும். அவர் தான் வந்து என் தம்பியை நடிக்கணும்னு உசுப்பேத்தி விட்டார். அப்போ நிறைய திட்டின அவரை, ஏன்டா ஒழுங்காக படிச்சுட்டு இருந்தவன வந்து காலி பண்ணிட்டு டார்ச்சர் பண்ணுறான் வீட்டில் நடிக்கணும்னு சொல்லிட்டு. பட் இந்த படம் ஸ்க்ரீனில் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா very very proud of my பிரதர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரும் சரி, ஆக்ட்ரஸ் மியா ஜார்ஜும், அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு டாக்கிங் பாயிண்டாக இருக்கும் கண்டிப்பாக படத்தில். And Ghibran's music, Selva's art direction, so எல்லாமே வந்து ஒரு எல்லாமே அமைஞ்சதுன்னு தான் சொல்லுவேன். ஸோ வெரி ஹாப்பி. இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தோட ரிசல்ட்டு, அதோட அவுட்கம், அதோட மானிட்டரி சக்ஸஸ் எல்லாம் வந்து is very secondary for me. But right now I'm very proud of my team and ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். And very happy I've done this film.
Nayanthara இந்த படத்தை பார்த்து அழுததாகவும், அழுகுறதுக்கு காரணம் தன்னுடைய வாழ்க்கையே இந்த படத்தினுடைய காட்சிகள் பிரதிபலிப்பதாக ஒரு பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு.
அது இந்த டைரக்டர்கிட்ட சொன்னாங்க, அதெல்லாம் வெளியே சொல்லாதீங்கன்னு. அவசரப்பட்டு ஏதாவது சொல்லிடுறான், அதுக்கப்புறம் நான் மாட்டுறேன், அதுதான் பிரச்சனை. அதுக்கு இவரே விளக்கம் கொடுப்பாருங்க.
இல்லை, அவங்க வந்து உங்க கொஸ்டின்ல பாதி ரைட்டு பாதி தவறான செய்தி. அவங்க படம் பார்த்தாங்க, படம் பார்த்து கண் கலங்கினாங்க, எமோஷ்னலாக வந்துட்டு அவங்க அப்செட் ஆனாங்க. பட் அவங்க பர்சனல் லைஃபோட ரிலேட் பண்ண மாதிரி அவங்க எதுவும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் இல்லை. I think அது தவறான நியூஸ். பட் அவங்க படம் பார்த்து படத்தோட ஹோல் ஸ்கிரிப்ட் அண்ட் கதை அண்ட் Climax, எஸ்பெஷலி Climax ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. எமோஷ்னலாக என்னை வந்துட்டு அது டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.